வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். ஒவ்வொரு நிமிடமும் யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் அனைவரும் நமக்கே தெரியாமல் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு முன் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. நாம் வரிசையில் எந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருக்கின்றோமோ அந்த இடம் மாறப்போவதில்லை. நாம் வரிசையின் பின்புறம் செல்ல முடியாது. நாம் வரிசையிலிருந்து வெளியேறவும் முடியாது. நாம் வரிசையை ஒருபோதும் தவிர்க்க முடியவே முடியாது. எனவே நாம் வரிசையில் காத்திருக்கும் பொழுது நம்முடைய தருணம் வரும் என்று உணர்ந்து வாழுங்கள். தேவையானவற்றிற்கு முன்னுரிமை கொடுங்கள். பிரியமானவர்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். நியாயமானவற்றிற்காக குரல் கொடுங்கள். உங்கள் முன்னால் எவரையும் பசியில் இருக்க விடாதீர்கள். சின்ன சின்ன தருணங்களையும் அழகாக்குங்கள். சுற்றியுள்ளவர்களை சிரிக்க வையுங்கள். புன்னகை செய்யுங்கள். அன்பை உருவாக்குங்கள். சமாதானம் செய்யுங்கள். நீங்கள் நேசிப்பவர்களிடம் நேசத்தை சொல்லுங்கள். மகிழ்ச்சியாயிருங்கள். எந்த கவலையும் எதையும் ஒருபோதும் மாற்றப் போவதில்லை. வாழும் காலம் குறைவே, அதில் நிறைவோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.